ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பதிவு போட போகிறோம். அதனுடைய ஒரு நட்சத்திரம், அதனுடைய கேரக்டர், அதனுடைய மிருகம், மரம், பட்சி, நாடி, கணம் போன்ற குணாதிசயங்கள் பற்றியும் அவை அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் கேரக்டர் பற்றியும் நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த எபிசோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக மிக பயனுள்ள பதிவாக இது கண்டிப்பாக அமையும் நிச்சயமாக. வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். நன்றி. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரம் வாரியாக பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. பூச நட்சத்திரம் இது சனி பகவானுடைய நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம். உடைபடாத நட்சத்திரம் என்று சொன்னால் 4 பாதங்களும் ஒரே ராசியில் அமைகின்றன, கடக ராசியில் அமைகின்றன. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மகாதசை ஆரம்ப தசையாக இருக்கின்றன. இது கடக ராசியில் இருக்குன்னு சொன்னால் கடகம் சந்திர பகவானுடைய வீடு, அதனுடைய அதிபதி சந்திர பகவான். அப்போது சனி ப்ளஸ் சந்திரன், இதுதான் இவங்களுடைய காம்பினேஷன். நட்சத்திரங்களில் இது 8வது நட்சத்திரமாக வருகிறது. பாருங்க, சனி பகவானுக்கு அந்த கரெக்டாக நம்பர் எப்படி கரெக்டாக பொருந்தி வருது பாருங்க. 8வது நட்சத்திரமாக வருது. முதல் நட்சத்திரமே இதுதான், சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திர பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் எழுத்து எதில் வைக்கணும்னா ஹூ, ஹே, ஹோ அதில் வைக்கணும். மிருகம் ஆண் ஆடு. ஆடு அப்படின்னும் பொழுது இவங்க வீட்டில் ஆடு வளர்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆடை வாங்கி கோயிலுக்கு நேர்ந்து விடலாம்.
இது ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, ஒரு உங்கள் அலுவலகத்திலேயோ வீட்லேயோ ஆடு பொம்மையை வச்சுக்கலாம், இல்லை இப்போ படம் ஃப்ரேம் போட்டு ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். பட்சி வந்து பார்த்திங்கன்னா நீர் காக்கை, காக்கா தான் இதுக்கு வந்து. அப்போ காகத்துக்கு டெய்லி உணவு போடணும். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காலையில் எழுந்து இல்லை மதியமோ நீங்கள் காக்காவுக்கு உணவு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப சிறப்புங்க. வாழ்க்கையில் தோஷங்கள் இருந்தால் விலகிவிடும். மரம் வந்து அரச மரம், அரச மரத்தை சுற்றினாலே நல்லதுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் இருப்பார். அவர் பிள்ளையாரை வச்சு அது அரச மரத்தை சுற்றுறதுங்கிறது அது ஒரு வகை. அது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அது போல் சில இது. ஆனால் இவங்க வெறுமனே அரச மரத்தை சுற்றினா கூட அப்படி இல்லை, அரச மரத்தை வீட்லேயோ தோட்டத்துலேயோ நீங்கள் வச்சுக்கலாம், வளர்க்கலாம். இது வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயோ வந்து ஒரு அரச மரம் ஃபோட்டோவை வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் ஃபோட்டோ வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும். கிடைச்சி நீங்கள் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், வாழ்க்கையில் வந்து நல்லா வாழக்கூடிய ஒரு வாழ்வாங்கு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ரஜ்ஜு வந்து தொடை ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் தேவகணம் பொருந்தியவர்கள். அதிதேவதை குரு தட்சிணாமூர்த்தி, ஆலங்குடியில் இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தி தான் தேவதை. அப்போ குரு தட்சிணாமூர்த்தி நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, நல்லதாகவே நடக்கும். மலர் வந்து கருங்கோலை மலர்கள், இல்லை தாமரை மலர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். வைநாசிக நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தான் உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம். இந்த வெற்றி சின்னம் சொன்னாலே அம்மி, அம்மி குலவி, அம்மி வச்சுட்டு அது மேலே குலவி வைப்பாங்க, அதுதான் வெற்றி சின்னம். இந்த அம்மி அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த அம்மியை வந்து நீங்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் கம்பல்சரி வாங்கி வைக்கணும். யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது வேறு விஷயம், தெய்வமாக மதிக்க வேண்டும். அதை அம்மியில் அரைச்சி நீங்கள் இது பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மிங்கிறது சனி, குலவிங்கிறது சுக்கிரன். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு வைப்ரேட் ஆகும். இதுதாங்கிறதுனால இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள். ஆனால் நினச்ச உயரத்தை அடைய முடியாது. இவங்க ஒரு எஸ்டிமேட் போட்டிருப்பாங்க, அந்த எஸ்டிமேட்டுக்கு மேலே போக முடியாது, அடைய முடியாது.
நீதி நியாயம்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. தாய்மை பண்பு, தாய்மை குணம், தாய் உள்ளம், கருணை உள்ளம், ஈகை உள்ளம் படைத்தவர்கள். இவங்க அடுத்தவங்களை தான் வந்து உட்காந்துருக்கிறாங்க, சாப்பிட்றாங்கன்னா அடுத்தவங்களை வேடிக்கை பார்த்துட்டு இவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து இவங்களும் ஒரு டீ சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு விருந்தோம்பல் படைத்த விருந்தோம்பலுக்கு நிகர் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்க தான் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு விருந்தோம்பல் பண்பு வந்தால் யார் வந்தாலும் வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ வந்து சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா, வாங்க சொல்லவா அப்படின்னு அந்த ஒரு பண்பாடு மிக்கவர்கள், கண்ணியமானவர்கள் என்று சொல்லலாம் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு, பூச நட்சத்திரத்துக்கு பரணி வந்து வைநாசிக நட்சத்திரம்னு நம்ம சொன்னோம் இல்லையா? பரணி வந்து நாக்கு சுவையாக கேட்கும், எப்பவுமே சூடாக கேட்கும், சுவையாக கேட்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து நல்ல சுவையாக சமைப்பாங்க, சாப்பிடவும் சுவையாக சாப்பிட பிடிக்கும். அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே இந்த பூச நட்சத்திரத்துக்கு டயபெட்டிக் வந்துடும். நிறைய சாப்பிட்டா என்ன ஆகும்? சுகர் பேஷண்ட் ஆகிட வேண்டியதுதான். அது ஃபிஷ்ஷு, என்வி, கறி அதெல்லாம் நிறைய விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். அப்போது நாக்கில் வேறு புண்ணு கூட வரும் சமயத்தில். அதே நேரத்தில் இவங்க வந்து பேசும் பொழுது டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. இவங்கக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், ஒரு முன்கோபமும் இருக்குது. அதே நேரத்தில் தீயினால் சுட்ட புண் உண்டாலும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்ற மாதிரி இவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை டப்புன்னு விட்டுட்டு அது பிரச்சனையாக கிரியேட் ஆகும். தன்மானம் மிக்கவர்கள், நேர்மை குணம் உடையவர்கள்னு சொல்லலாம். அதனால் இவங்க வாழ்க்கை வாழ்வாதாரமே பாதிக்கக்கூடிய ஒரு நிலை சில நேரம் அமைஞ்சிரும் அப்படின்னு. பூசம் வந்து தைப்பூசம் ரொம்ப விசேஷம், உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமானின் நட்சத்திரம். அப்போ தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண, அதுவும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் விரதமும் இவங்களும் இருக்கணும். அதே அந்த அந்த தைப்பூசத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம், நீர், மோர், ஆகாரம், அந்த இந்த லிக்விடு ஃபுட்டு கொடுக்கறது, அதுக்கு ஸ்வீட்டும் கொடுக்கலாம், இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் இது போல் கூட கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து வழங்க நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரம் இது. நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சியை காணலாம். காரமடை நஞ்சுண்டேஸ்வரர், மண்டைக்காடு பகவதி அம்மன், இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் பூச நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் ஒரு விருத்தி கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பகவான் பூசத்தில் தான் உச்சமடைகிறார்.
குற்றம் கண்டுபிடிப்பவர்கள் எல்லாத்துலேயும் குற்றம் காண்பார்கள். இவங்க வந்து பெரும்பாலும் யாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் ஒரு குற்றம் இருக்குன்னுவாங்க. யாரையாவது பெரிய இது கொண்டு போய் இவங்களும் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் நோண்டி நுங்கெடுத்து கொண்டு அவங்கக்கிட்ட இருக்கிற குற்றத்தை கண்டுபிடிப்பவர்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தந்தை மீது பாசம் இருக்கும், ஆனால் தந்தை ஆகாது. அட்சயபுரீஸ்வரர் கோயில் சென்று பூசம் அன்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றியும் வளர்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். கடினமான உழைப்பாளிகள், பழைய பொருட்கள் மீது அலாதி பிரியம் இவர்களுக்கு. பழைய பண்பாடு அதெல்லாம் பற்றி பேசுவாங்க. நாகரிகம், பழைய நாகரிகம், பழைய பண்பாடு, பழசை பற்றி எப்பவும் மதிக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடக ராசியில் இருக்கிறதால இவங்க இருக்கிற இடம் தண்ணிக்கு பஞ்சம் இருக்காதுங்க. இவங்க வீடு எங்கே தண்ணி இல்லாத இடத்துல இவங்க போய் மாற்றி போட்ட கொண்டாங்களோ அவங்க குடியிருக்கிற வீட்டில் தண்ணி பஞ்சம் இருக்காது. அப்படி ஒரு நிலை. தாய்ப்பற்று, தாய் மண் மீது பற்று அதிகம். தாய்ப்பற்று இருக்குது, தாய் மண் பூமி மீது பற்று அதிகம். தேசப்பற்றும் அதிகம் உடையவர்கள். சனியினாலே உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். உழைப்பை ஒன்றே பிரதானமாக கொள்ளக்கூடியவர்கள். தொழில் மீது பற்று அதிகமாக இயல்பாக அமையும். அரசியல் பிரமுகர்களாக, அரசியல்வாதிகளாக, மந்திரி இது போல் பெரிய பெரிய ஒரு முக்கியமான பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். மருத்துவத்துறையில் செவிலியர்லேருந்து நர்ஸிலேருந்து டாக்டர் வரைக்கும் எல்லா மருத்துவத்துறையிலையும் இவங்க சிறந்து விளங்குவாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியும் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு தன் ஆர்வம் உடையவர்கள். சினிமா துறையிலையும் இவங்க பெரிய பெரிய லெவலில் நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், கேமராமேன்கள், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், கதாசிரியர்கள், கவிஞர்கள் இப்படின்னு இவங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு டாக்டராக இருக்காங்க இல்லை நடிகையாக இருக்காங்க அப்படின்னா இவங்க ரெண்டு வேலை பண்ணுவாங்க ஒரே நேரத்தில். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க ஒரு டாக்டர் தானே அப்படின்னு நினைக்க முடியாது. இன்னொரு தொழிலும் இவங்கக்கிட்ட பேரலாக இருக்கும். அதுபோல் இவங்க ஒரு இயல்பாகவே ஒரு விஐபிகளாக மாறிவிடுவார்கள். ஆளுமை திறன் உடையவர்கள். சந்திரன் நீர் தத்துவம், சனி வாயு தத்துவம். அப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் தேநீர் விடுதிகள், அதான் டீ கடை, ஹோட்டல் விடுதிகள். ஹோட்டலில் தான் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சமையல் கலை வல்லுநர்கள், உணவு சம்மந்தப்பட்ட துறை நிறைய கேட்ரிங் இருக்குது, டெக்னாலஜி. ஆனால் யாரையும் நம்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். நம்பிட்டாங்கன்னா அவங்ககிட்ட உயிரை கொடுப்பாங்க. கற்பனை வளம் மிக்கவர்கள், கிரியேட்டிவிட்டி, கவிஞர்கள், கதாசிரியர்கள், மியூசிக்கில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க. பிரயாணம், பண்ணுவதில் அதிகம் ஆர்வம். டிராவல் ஏஜென்சி, டிராவல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர்கள் பணியாற்றுவார்கள். தன்னலமற்ற சேவைகள், அதாவது தன்னலமற்ற சேவைனா அரசியல், டாக்டர்ஸு, இதுபோல் ஏடிஎம் மிஷின் மாதிரி எனி டைம் தன்னலமற்ற சேவைகள் இவங்கக்கிட்ட இருக்குங்க. இந்த பூசம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நவாம்ச சிம்மத்தில் விழுது, சனி சூரியன் ஆகாது. அப்போ இவங்க எதிர்ப்புகளை தாங்கி கொண்டு வாழ்க்கையில் போராடுவார்கள், ஜெயிப்பார்கள், ஆதிக்கம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சனி சூரியன் சொன்னாலே அரசு பதவி தான், போராட்டம், ஸ்ட்ரகிளிங் இதில் இருக்கக்கூடியவர்கள். பூசம் 2 அப்படின்னாக்கா கன்னி நவாம்சம். இது வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னி நவாம்சம்னு சொன்னாலே பேச்சுத்துறை, தகவல் தொடர்பு துறை இதில் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புதன் ஆதிக்கம் வேறு இருக்கு இல்லையா? புதன் ஆதிக்கம் சொன்னாலே நாடகம், நகைச்சுவை, இப்படி அவங்களுக்கு வந்து ஒரு மல்டி பர்சனாலிட்டி அவங்களுக்கு இயல்பாகவே அமையும். பூசம் 3 துலாம், கலைத்தொழிலில் சேவை செய்வது, பரதம், நாட்டியம், மியூசிக்கு, இது போல் இவங்களுக்கு அதிலேயே முழு நேர ஈடுபாடாகவே இருப்பாங்க. ஸோ அதே நேரத்தில் சிகை அலங்காரம், ஜவுளி, அழகு சாதன பொருட்கள், வண்டி வாகனங்கள் பயன்படுத்துதல், இது போல் துறையில் இருப்பாங்க. பூசம் 4 விருச்சிகம், சந்திரன் நீச்சம் அடைகிறது. அப்போ கடுமையான கோபக்காரர்கள் நீச்சம் அடைவாங்க. தண்ணியும் குழப்பி அடுத்தவங்களையும் நல்லா குழப்புவாங்க. அப்படி ஒரு நிலை. இவங்கெல்லாம் பார்த்தா பெரும்பாலும் வண்டிக்கு வர்றவங்க, கந்து வண்டி விடுறவங்க, இது போல் இருப்பாங்க. அதே போல் ஜீவசமாதி வழிபாடு செய்தால் மிக மிக உசிதமாக இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்து தெய்வீக ஈடுபாடு இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இந்த அதாவது 2, 4, 6, 8 இந்த நட்சத்திரங்கள் தாரா பலன்கள் உள்ளது. ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்கள அலுவலகத்தில் இப்போ நீங்களே சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கீங்க, நீங்களே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வேலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பெரிய பிரச்சனை வராது. இல்லை நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு பாஸாக இருக்கிறீங்க, ஒரு மேனேஜராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இது மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சுக்கலாம். இல்லை நண்பர்கள் இது மாதிரி வச்சுக்கலாம். அக்கம் பக்கம் உறவினர்கள் இவங்கெல்லாம் இப்படி இந்த நட்சத்திரத்தில் இருக்காங்களான்னா ஓரளவுக்கு எந்த தாரா பலன்னு சொல்கிறது. ஸோ நல்லதாகவே இருக்கும். ஆடுகளுக்கு உணவு அளிப்பது, ஆடு வளர்ப்பது, ஆடு படத்தை மாட்டி வைக்கிறது, அலுவலகத்தில் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. இதில் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திரம் உங்கள் பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த ஜாதகத்தில் சந்திரன் தான் பூசத்தில் இருப்பார். மற்ற கிரகங்கள் வந்து ஏதாவது ஒன்று பரணியில் இருந்துச்சுன்னு சொன்னால் போட்டு தாக்கிடும் அந்த தசை நடக்கும்போது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக இந்த பரணி நட்சத்திரத்து மேலே ராகுவோ குருவோ கேதுவோ சனி பகவானோ கோச்சார ரீதியாக வந்துட்டாருன்னு சொன்னால் அவ்வளோதான், அவுட்டு. இப்போ ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பரணியில் போகிறாரு அப்படின்னு சொன்னால் அப்போ பிரச்சனை. கேது போனாலும் பிரச்சனை, சனி பகவான் போனாலும் பிரச்சனை, குரு பகவான். இந்த வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னாலே பிரச்சனை. மாதாந்திரங்கள்லாம் ஒரு மாதம் தான் பிரச்சனை வரும். இதெல்லாம் வருஷ கிரகங்கள்லாம் அந்த ஒரு வருஷமும் போட்டு தாக்கிடும். அந்த எப்பவுமே இந்த வைநாச நட்சத்திரத்தில் எந்த ஒரு வருட கிரகங்கள் அது டிரான்சிட் ஆச்சுன்னு சொன்னாலே அது பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி எங்கள் பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம விரிவாக சொன்னோம். நல்ல சிறப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் இதை மற்றவங்களுக்கு நீங்கள் பயனுள்ளதாக நீங்கள் இது பண்ணுங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.